கோடை வெயில் பீக்ல இருக்கு. நம்ம உடம்பு லிட்ரலி ஹீட் அலர்ட் ஓடுதுங்க. இதுலயும் ரிலாக்ஸா இருக்கணுமா? அதுக்கான சூப்பரான tips, தவிர்க்க வேண்டிய பிழைகள் எல்லாமே இந்த வீடியோல இருக்குது. வீடியோ மிஸ் பண்ணாம பாருங்க. உங்க உடம்புக்கு இது ஒரு சரியான ரிசெட் மாதிரி இருக்கும். நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா ஒரு லைக், சப்ஸ்கிரைப், பெல் ஐகான் மூணும் மறக்காம தட்டுங்க. பக்காவா பயனுள்ள வீடியோக்கள் வருது. ஒருவருக்கு உடல் சூடு அதிகம் இருப்பதால் தான் பல நோய்கள் ஏற்படுகின்றன. உடலில் சூடு அதிகரித்தாலும் பிரச்சனை தான், குறைந்தாலும் பிரச்சனை தான். எப்பொழுதும் சமமான அளவில் உடல் வெப்பநிலை இருக்க வேண்டும். உடல் சூடு ஓரளவுக்கு மேல் அதிகரிப்பதால் முடி உதிர்தல், சரும பிரச்சனைகள், உள் மூலம் வெளி மூலம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படுகிறது. பெரும்பாலும் வாகன ஓட்டுநர், உட்கார்ந்து பணிபுரிபவர்கள், அதிக நேரம் கணினியில் பணிபுரிபவர்கள் ஆகியவர்களுக்கே உடல் சூடு ஏற்படுகிறது. உடல் சூட்டை தணிப்பதில் முக்கியமான பங்கு தண்ணீருக்குத்தான் இருக்கிறது. உடலின் வெப்பநிலையை சீராக வைத்திருக்கவும் உடல் சூட்டை குறைக்கவும் தினமும் இரண்டு முதல் மூன்று லிட்டர் தண்ணீர் குடிப்பது மிகவும் அவசியம். தர்பூசணி அதிக அளவு தண்ணீர் சத்து நிறைந்திருக்கிறது. கிட்டத்தட்ட வாட்டர்மெலனில் தொண்ணூறு சதவீதம் நீர்ச்சத்து இருக்கிறது. அதோடு உடல் சூட்டை தணித்து குளிர்ச்சியாக வைத்திருக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளும் இதில் அதிகம். வெங்காயம் உடலுக்கு குளிர்ச்சியை தருவது மட்டுமின்றி அதிகப்படியான உடல் வெப்பத்தையும் தணிக்கும், உடலையும் பாதுகாக்கும். குறிப்பாக பருவ காலங்களில் உண்டாகும் நோய் தொற்றுக்களை குறைக்க உதவி செய்யவும் நோய் எதிர்ப்பு ஆற்றலை அதிகரிக்கச் செய்யவும் வெங்காயம் உதவுகிறது. வெங்காயத்தை தயிர் பச்சடியாகவோ அல்லது வெங்காய குழம்பாகவோ எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. வெள்ளரிக்காய் தர்பூசணியைப் போலவே வெள்ளரிக்காயும் அதிக நீர்ச்சத்து கொண்ட காய்கறிகளில் ஒன்றாகும். இதில் அதிகப்படியான நார்ச்சத்துக்களும் நிறைந்திருக்கின்றன. அதனால் உடல் சூட்டினால் உண்டாகும் பக்க விளைவுகளும் மலச்சிக்கல் உள்ளிட்ட பிரச்சனைகளும் தீரும். தினமும் உணவுக்கு முன் ஒரு கப் வெள்ளரிக்காய் சாப்பிட்டு வந்தால் உடல் சூடு அதிகமாகாமல் சீராகவும் இருக்கும். உடலின் நீர்ச்சத்து குறையாமல் பார்த்து கொள்ள முடியும். தயிர் மற்றும் மோர் உடல் வெப்பத்தை தணிக்கும் உணவுகளில் முக்கியமானது தயிரும் மோரும். இவற்றில் அதிக புரதச்சத்தும் இருக்கிறது. புரதங்கள் நிறைந்துள்ள இறைச்சி, சிக்கன் ஆகியவை உடலின் வெப்பத்தை அதிகரிக்கும். அதற்கு பதிலாக தயிரில் அதிக புரதச்சத்தும் உள்ளது. இது உடல் சூட்டை தணிக்க உதவி செய்யும். ஆனால் காலை வெறும் வயிற்றில் தயிர் அல்லது மோர் எடுக்க வேண்டாம். தயிரை தயிர் சாதமாகவோ அல்லது காலை உணவுக்கு பிறகு இரவு உணவுக்கு முன்பாகவே தயிர் மற்றும் மோர் எடுத்துக்கொள்வது மிகச்சிறந்த வழியாகும். இளநீர் உடலை அதிக நீர்ச்சத்துடன் வைத்துக் கொள்ள வேண்டியது மிக அவசியம். அதற்கு எப்போதும் தண்ணீரை மட்டுமே குடித்துக் கொண்டிருக்க முடியாது. அதனால் உடலை குளிர்ச்சியாக்க இளநீரை குடிக்கலாம். இளநீரில் அதிகமாக எலக்ட்ரோலைட்கள் இருப்பதால் இது உடலுக்கு சுறுசுறுப்பும் புத்துணர்ச்சியும் கொடுக்கும். இதில் பல்வேறு வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்துள்ளதால் பருவ கால மாற்றங்களால் ஏற்படும் நோய்களை தீர்ப்பதோடு உடல் சூட்டையும் தணிக்கும். புதினா புதினா இலைகள் உடலுக்கு குளிர்ச்சியையும் புத்துணர்ச்சியையும் தரும். இதில் உள்ள மெந்தால் சருமம் மற்றும் உடல் முழுவதையும் புத்துணர்ச்சியோடு வைத்திருக்கச் செய்யும். பழச்சாறுகள், லெமன் ஜூஸ், டீ போன்றவற்றில் புதினாவை சேர்த்துக் கொள்ளுங்கள். இது உடலின் வெப்பநிலையை சீராக வைத்திருக்கச் செய்யும். கற்றாழை ஜூஸ். கற்றாழை ஜூஸ் என்றாலே அதிக ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைந்தது, உடலுக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது என்று நமக்கு தெரியும். வாரத்தில் இரண்டு நாட்கள் கற்றாழை ஜூஸை குடித்து வரலாம். இது தவிர அழற்சி எதிர்ப்பு பண்புகளையும் கொண்டுள்ளது. சருமம், தலைமுடி, உடல் ஆகிய எல்லா வகையான ஆரோக்கியத்துக்கும் உதவி செய்யும். சிட்ரஸ் பழங்கள். சிட்ரஸ் பழங்களில் நீர்ச்சத்து அதிகமாக இருக்கும். அதோடு வைட்டமின் சியும் அதிகமாக இருக்கும் என்பதால் இவை இரண்டும் பருவ கால மாற்றங்களுக்கு ஏற்றவாறு உடலின் மாற்றத்தை சீராக்கும். அதனால் உடல் சூட்டால் அவதிப்படுகிறவர்கள் ஆரஞ்சு, எலுமிச்சை, திராட்சை பழம் என தினம் ஒரு சிட்ரஸ் பழத்தை சேர்த்துக் கொள்வது நல்லது. ஆனால் சிட்ரஸ் பழங்களை காலை வெறும் வயிற்றில் எடுத்துக் கொள்ளக்கூடாது. பச்சை இலை காய்கறிகள், கீரை, புரோக்கோலி, காலிஃபிளவர், முட்டைக்கோஸ் போன்ற இலை வடிவ காய்கறிகளை அதிகமாக எடுத்துக்கொள்வது நல்லது. இது உடலில் நீர்ச்சத்தை அதிகரிக்கச் செய்வதோடு உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்தையும் கொடுக்கும். உடலில் ஏற்படும் வெப்ப உயர்வை கட்டுப்படுத்தி சீரான நிலையில் வைத்திருக்க உதவி செய்யும். நாம் கோடை காலங்களில் நாம் சாப்பிட வேண்டிய உணவுகளை பற்றி பார்த்தோம். இப்பொழுது கோடை காலங்களில் தவிர்க்க வேண்டிய உணவுகளை பற்றி பார்க்கலாம். உப்பு நிறைந்த உணவுகள். உப்பும் காரமும் இருக்கிற உணவுகள் உங்கள் நாக்குக்கு வேண்டுமானால் ருசியாக இருக்கலாம். அது வயிற்றுக்கும் ஒட்டுமொத்த உடலுக்குமே கேடுதான். குறிப்பாக பாக்கெட்டுகளில் அடைக்கப்பட்ட உணவுகள், உருளைக்கிழங்கு சிப்ஸ் போன்றவற்றை சாப்பிடுவதை தவிர்த்திடுங்கள். குறிப்பாக வெயில் காலத்தில் வேண்டவே வேண்டாம். ஆல்கஹால், மது அருந்தும் பழக்கம் உள்ளவர்கள் நிறைய பேர் செய்யும் தவறு இதுதான். வெயில் காலம் வந்துவிட்டால் ஜில்லுன்னு பியர் குடிக்க கிளம்பி விடுவார்கள். ஆனால் எந்த வகை ஆல்கஹாலாக இருந்தாலும் சரி, அது உடலில் நீர்ச்சத்து குறைபாட்டை ஏற்படுத்தும். ஆல்கஹால் குடிக்கும் போது அதில் உள்ள டயூரெட்டிக் பண்புகள் உடலில் திரவ இழப்பை ஏற்படுத்தும். அதனால எவ்வளவு ஜில்லுன்னு பியர் கிடைத்தாலும் நோ சொல்லுங்க. காரமான உணவுகள். காரம் மற்றும் மசாலாக்கள் அதிகமாக சேர்க்கப்பட்ட உணவுகள் எப்பொழுதும் வயிற்றுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உடலுக்குமே ஆபத்துதான். நெஞ்செரிச்சல், அசிடிட்டி ஆகியவற்றை ஏற்படுத்தும். மேலும் உடலில் உள்ள நீரை உறிஞ்சும். அதனால் தான் காரமான உணவுகள் சாப்பிட்ட பிறகு அதிகமாக தாகம் எடுக்கிறது. இந்த ஆபத்தை புரிந்து கொண்டு உடல் சூட்டை தணிக்கும் உணவுகளாக தண்ணீர் சத்து அதிகமுள்ள உணவுகளாக மட்டும் எடுத்துக் கொள்ளுங்கள். வறுத்த உணவுகள். எண்ணெயில் வறுத்த மற்றும் பொரித்த உணவுகளும் உடலில் நீர்ச்சத்து குறைபாட்டை உண்டாக்கும். இவற்றில் சோடியம் மட்டுமின்றி சாச்சுரேட்டட் கொழுப்பு அமிலங்கள், டிரான்ஸ்ஃபேட் ஆகியவை அதிகம். இவை கொலஸ்டிராலை அதிகரிப்பதோடு உடலில் நீர்ச்சத்து குறைபாட்டையும் உண்டாக்கும். சில வகை பழங்கள். இது உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கலாம். வெயில் காலத்தில் நீர்ச்சத்தை அதிகரிக்க அதிகமாக பழங்கள் தானே சாப்பிடலாம். ஆனால் சில வகை பழங்கள் சாப்பிட்டால் தண்ணீர் சத்து குறையுமாம். குறிப்பாக வாழைப்பழம், உலர் திராட்சை போன்ற சர்க்கரை அதிகமுள்ள பழங்களை சாப்பிடக்கூடாது. அவை நீர்ச்சத்து குறைபாட்டை உண்டாக்கும். காஃபைன் உள்ள பானங்கள். காஃபி, டீ, சோடா மற்றும் கார்பனேட்டட் பானங்கள் ஆகியவற்றில் காஃபைன் சேர்க்கப்பட்டு இருக்கும். இவற்றையும் தவிர்க்க வேண்டும். அதோடு அவற்றில் சர்க்கரையும் அதிகம், கலோரிகளும் எக்கச்சக்கம். சோடா மற்றும் காஃபைன் பானங்களிலும் ஆல்கஹாலுக்கு இணையாக டயூரிட்டிக் பண்புகள் இருக்கின்றன. இவை உடலில் மிக கடுமையாக நீர்ச்சத்து குறைபாட்டை உண்டாக்கும். பதப்படுத்தப்பட்ட இறைச்சி. அசைவம் சாப்பிடுகிறவர்களாக இருந்தால் மீன், இறால் உள்ளிட்ட எந்த இறைச்சியாக இருந்தாலும் ஃப்ரெஷ்ஷாக வாங்கி சாப்பிடுங்கள். பதப்படுத்தப்பட்ட இறைச்சியை தவிர்த்திடுங்கள். இறைச்சியை பதப்படுத்துவதற்கு அதில் அதிகமாக சோடியம் மற்றும் பிற ரசாயனங்கள் சேர்க்கப்படுகிறது. இவை உடலில் உள்ள நீரை உறிஞ்சிவிடும். உங்கள் உடலுக்கு இளைப்பாற நீர்ச்சத்து அதிகம் உள்ள இயற்கையான உணவுகளை தேர்வு செய்யுங்கள். சூட்டையும் உப்பையும் ஆல்கஹாலையும் காஃபைனையும் குறைத்து உடலையும் மனதையும் சுறுசுறுப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் சாப்பிடும் உணவே உங்கள் ஆரோக்கியத்தின் நிழல். அதனால் கோடையில் சீராகவும் சிந்தனையுடன் உணவுகளை தேர்வு செய்யுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மற்றவர்களுடனும் பகிருங்கள். கமெண்ட்ல உங்களோட எண்ணங்களை பகிருங்க. இன்னும் அத்தனை பயனுள்ள வீடியோக்கள் வருது. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை அழுத்துங்க. புதிய வீடியோ வந்த உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். உங்கள் நண்பர்களுடனும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவர்களுக்கும் நம்முடன் பயணிக்க ஒரு வாய்ப்பு தரலாம்.